ரமலான் மாதத்தில் தஹஜ்ஜுடைய தொழுகைக்காக ஏற்பாடு, இரவு தொழுகைக்காக ஏற்பாடு செய்கிறோம். இது பிதுஅத்துன்னு சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்குறாங்க. இது பிதுஅத்துன்னு சொன்னா ரசூலுல்லாஹ் 3 நாள் ஜமாத்தா தொழுதாங்களா, அதுவும் பிதுஅத்து தான். ஒரு நாள் ஜமாத்தா தொழுதாவே அது வந்து சுன்னத்து தான், நபி வழி தான், அது பிதுஅத்து கிடையாது. இல்லைன்னா வளமையாக்காதனாலும் சொல்லியிருக்கலாம். எதுக்கு பயப்படுறாங்க? உங்களுக்கு இந்த தொழுகை கடமையாக்கப்பட்டுன்னு பயப்படுறாங்க அப்படின்னு காரணத்தை சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் இருக்கிறவரை தான் கடமை, ரசூலுல்லாஹ்க்கு பிறகுலாம் யாரும் கடமையாக்க முடியாது, வஹி வராது. அல்லாஹ்வுடைய தூதர் தான் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து கடமையாக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தை பெற்றவர்கள். அப்போ இந்த மாதிரி ஏற்பாடு செய்யக்கூடிய சமயத்தில் அது பிதுஅத்துன்னு சொல்லிட முடியாது. அது முன்னேரத்தில் தொழுதாலும் சரி, தஹஜ்ஜுல தொழுதாலும் சரி, இஷாவுக்கு பிறகு தொழுதாலும் சரி, அது நபி வழியில உள்ளதான். ஆனால் நம்ம கவனிக்கணும், இந்த மாதிரி தஹஜ்ஜுடைய நேரங்களில் அதிகமாக வணக்க வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். குயிஸ் ப்ரோக்ராம்லாம் ஒரு குறைஞ்ச அளவு அது நன்மை அதுக்குங்கிற அடிப்படையில் போயிடும். அல்லாஹ்வுடைய தூதர் காலகட்டத்தில் வணக்க வழிபாடு நின்று வணங்கக்கூடியவர்களாக தான் இருந்தாங்க அதிகமாக. ரசூலுல்லாஹ் காலத்தில் இந்த மாதிரி தஹஜ்ஜுடைய நேரத்தில் இந்த 3 நாட்களுக்கு பிறகு தஹஜ்ஜுடைய நேரத்தில் கடைசி 10ல வணக்க வழிபாடு செய்கிறாங்கல்ல, அப்போ நபித்தோழர்கள்லாம் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக தொழுதுருவாங்க. அப்படி தொழக்கூடிய சமயத்தில் ஒரு நபித்தோழர் ஒரு நபித்தோழரை விட சத்தத்தை உயர்த்தி தொழுகையில் குர்ஆனுடைய வசனங்களை ஓதுறாரு. அதை அல்லாஹ்வுடைய தூதர் தடுக்கிறாங்க. சத்தத்தை உயர்த்தாதீங்க, இப்ப இன்னும் முனாஜி ரப்பஹு, உங்களுடைய இறைவனோடு ரகசியமாக உரையாடி கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறத தடுக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி கூட்டு தொழுகை ஜமாத்து தொழுகையை பொறுத்த வரைக்கும் தடுத்ததா சொன்னால் இரவு தொழுகையும் பிதுஅத் ஆயிருக்கு. அந்த 3 நாள் தொழுததுமே பிதுஅத்து அப்படிங்கிற நிலைக்கு வந்துருக்கு. இன்னும் இந்த 3 நாளோட தான் தொழுகை, எனக்கு பிறகு யாரும் இந்த மாதிரி ஜமாத்தை தொழுகக்கூடாதுன்னு சொல்லல. எது என்ன சொல்லி நிறுத்திக்கிட்டாங்க? கடமையாயிரும் பயந்துட்டாங்க. இப்போ ரசூலுல்லாஹ் இறந்து போயிட்டாங்க, யாரும் கடமையாக்க முடியாது. அப்ப ரசூலுல்லாஹ் காலத்துக்கு பின்னால நடக்கக்கூடிய விஷயங்களை பொறுத்த வரைக்கும் வஹி வந்தால் தான் கடமையாகிறதும் தடை செய்யப்படக்கூடியது. அப்ப அந்த கடமையாகிற நிலை இல்லாதனால தாராளமாக அந்த 3 நாளுடைய ஜமாத்தை பின்பற்றிய 3 நாள் மட்டும் இல்லை, இப்னு அப்பாஸுக்கு தொழுகை நடத்தியிருக்காங்க. இதே இரவு நேரத்தில் தஹஜ்ஜுடைய நேரத்தில் இப்னு அப்பாஸ் வந்து இடதுபுறம் நிற்பாரு, வலதுபுறமா பிடிச்சி நிப்பாட்டுவாங்க அப்படிங்கிற செய்தியில நம்ம பார்க்கிறோம். இப்போ அந்த அடிப்படையில் தாராளமாக ஜமாத்தாக தொழுது கொள்ளலாம், அது பிதுஅத்து கிடையாது. வணக்க வழிபாடுகளுக்கு மற்ற காரியங்களை விட வணக்க வழிபாடுகளுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும்.